வேலங்குடிக்கருப்பர்கவசம் விநாயகர் துதி. வேலங்குடி கருப்பர் வெற்றியினை தந்தருள நூலால் கவிபாடி நோக்குகின்றேன். வாழ்நாளில் எல்லா பேரும் எனக்களிக்கும் கற்பகமே வல்லமையை நாளும் வழங்கு. பாம்பாய் விளையாடும் பாங்கான கருப்பர் என்னும் சாம்பிராணி வாசாசரன் கவசம். பூங்குன்ற நாட்டு வேலங்குடியில் நாங்கள் வணங்கும் நல்லவன் வருக. கருப்பர் என்னும் கண் கண்ட தெய்வமே விருப்புடன் எங்கள் வீட்டிற்கு வருக. வெள்ளை குதிரையில் துள்ளி வருகின்ற நல்லவன் வருக, நாயகன் வருக. காலங்காலமாய் காக்கும் கடவுளாய் வேலங்குடியில் வீற்றவன் வருக. தேம்பி அழாமல் செயல்பட வைக்கும் சாம்பிராணியின் வாசன் வருக. தூங்கா புலியில் துடிப்புடன் அமர்ந்து தீங்கினை அகற்றும் தெய்வம் வருக. மண்டபம் கட்டியும் சென்றடையாமல் நின்ற இடத்தில் நிலைத்தவன் வருக. கூரைக்குள்ளே குழையாயிருந்து சீரை பெருக்கும் தெய்வம் வருக. பச்சை வாழையை பரப்பி வணங்குவோர் இச்சைகள் தீர்க்கும் இனியவன் வருக. காட்டுக்குள்ளே காவலாயிருந்து வீட்டுக்குள்ளே விளக்காய் எரியும் பாட்டு தெய்வமே பாங்காய் வருக. அழைத்ததும் வரம் தரும் ஐயா வருக. நினைத்ததும் அருள் தரும் நிமலா வருக. வேலை கொண்டே விளங்கு தெய்வமாய் பாலபிஷேகம் பார்த்தவன் வருக. காலை எழுந்ததும் கருப்பா உனது நூலை படித்தேன் நொடியில் வருக. பஞ்சாமிருத பிரியன் வருக. அஞ்சாதெதிர் வரும் அழகன் வருக. தூங்கா புலியை தொட்டவன் வருக. அறிவாள் தன்னில் ஆடுவன் வருக. பெருகு மணியாய் ஒலிப்பவன் வருக. பச்சை வாழையை பார்ப்பவன் வருக. அச்சம் தீர்க்கும் அரசன் வருக.
துங்கன் தம்பிய துணைக்கு வருக, சங்கடம் தீர்க்க சடுதியில் வருக. கண்கண்ட தெய்வமாய் கலியுகம் தன்னில் முன்னால் நிற்கும் முதல்வன் வருக. சிக்கல்கள் நீக்கும் தெய்வம் வருக, பக்க துணையாய் படித்தவன் வருக. இருட்டில் விளக்காய் எதிரில் வந்திடும் அருளே வருக, அரசே வருக. பர்மா நகரில் நீதிமன்றத்தில் சாட்சிகள் சொல்ல சாம்பிராணியாய் வாசம் தந்த வல்லவன் வருக, நேசம் காட்ட நெருங்கி வருக. ஆசைப்பட்டதை அடைந்திட வைக்கும் ஈசா வருக, எழிலே வருக. பூஜைகள் செய்தோர் பொருள் குவித்திடவே மாசியை வழங்கிய மன்னவன் வருக. பல தெய்வங்கள் பாரில் இருந்தும் குலதெய்வம் என கும்பிட நாங்கள் தேர்ந்தெடுத்திட்ட தெய்வம் வருக. சொர்ணதானத்தில் சொக்கி நிற்காமல் அன்னதானத்தில் அகத்தை வைத்தே வாழ வைக்கின்ற வல்லவன் வருக. சூழ நிற்கின்ற துயரை விரட்டும் நீலமேகமே நினைத்ததும் வருக. எங்கள் கருப்பா இன்றே வருக, தங்க கருப்பா தனியே வருக. மங்களம் கொடுக்க மனைக்கு வருக, காட்டு வழிக்கு கருப்பா எனும் குரல் கேட்டதும் வந்திடும் கிளையே வருக. வள்ளி கிழவிக்கு வழியை காட்டிய நல்ல தெய்வமே நாடி வருக. உடம்பில் இருக்கிற ஒவ்வொரு அங்கரும் அங்கமும் கடமையாய் காக்கும் கடவுளே வருக. ஆய கலைகள் அனைத்தையும் கற்று தூயவனாக துடிப்புடன் காக்க போட்டியில் வெல்லும் புலமையை தருக. ஆற்றல் அனைத்தும் அடியேன் பெற்று நாட்டோர் மதிக்கும் நல்லவனாக்கு. நோய்கள் எதுவும் என்னை அணுகாமல் தாயாயிருந்த சர்வமும் காக்க. இரவும் பகலும் என் நேரத்திலும் உறவாயிருந்து உதவிட வருக.
என்னை மறந்து பிழை நான் செய்யினும் முன்னால் சென்றே முதல்வன் காக்க. பாசக்கயிற்றை வீசிடும் காலன் ஈசா கருப்பா எனும் குரல் கேட்டதும் ஓசை கண்டே ஓடிடச் செய்க எந்த எதிர்ப்பும் என்னை அணுகாமல். வந்த எதிரியும் வாகாய் திரும்ப விளங்கும் பூச்சியும் விஷமும் என்னை கலங்க வைக்காமல் காத்திட வருக மன்னரும் மனிதரும் மகிழ்வுடன் வந்தே. என்னை வணங்கி ஏற்றம் பெற்றிட உன்னை துதித்தேன் ஒடிவா கருப்பா. வாழ்வில் அனைத்து வளமும் பெருக்கு கஷ்டம் அனைத்தும் கனிவாய் போக்கு. இஷ்டம் அனைத்தும் இனிதே கூட்டு பொன்னும் பொருளும் போற்று செல்வாக்கும். இன்னும் பெருக்கி என்னை காத்திடு சிவல்புரி வாழும் சிங்காரக்கவி. உவந்தே எழுதிய உன்னத கவியாம் கருப்பண்ணசாமி கவசம் இதனை. பொறுப்பாய் நாளும் துதித்தவர் தமக்கு சோதனை நீக்கி சுகங்கள் கிடைக்கும். சாதனையாளராக திகழ்வார் வெள்ளிக்கிழமை விருப்புடன் படித்தால். செல்வாக்கோடு செல்வம் சேரும் சொல்பவர்க்கெல்லாம் சுகங்கள் கிடைக்கும். பாம்பு வடிவமும் பாதச்சுவடும் நாம் வழிபடவே நல்லவர் கண்டார். ஊருணி நீற்றில் தூங்கா புளியிலை உதிர்த்து போட்டே கற்ப காலத்தில் குடித்தவர் தமக்கு குலவிளக்களிப்பாய் குறைகள் இருந்தால் பாம்பாய் வருவாய். நிறையிருந்தாலோ நிச்சயம் காப்பாய் உன்னை சுற்றிலும் ஒரு சில தெய்வம். பக்தர்கருள பக்கம் வைத்தாய் அங்காளம்மனும் அருகே வைத்தே. எங்களுக்கெல்லாம் ஏற்றம் தந்தாய் பிள்ளைகள் பிறந்ததும் தொல்லைகள் அகல. காதுகள் குத்தி கரும்பு தொட்டிலை கட்டி மகிழ்ந்தால் காப்பாற்றிடுவாய். காட்டு வழிக்கு கருப்பன் நீ துணை மேட்டு வழிக்கு மேலோன் நீ துணை.
கூட்டு வழிக்கு கும்பிட்டேன் நான் பச்சை வாழையை பரப்பிய உடனே. இச்சைகள் தீர்க்க எழுந்து வருவாய் அருவாள் உனக்கு ஆயுதமாகும். ஆட்டம் பாட்டம் அதில்தான் அதிகம் வறுமை விலகி வளங்கள் குவிய. ஒரு மனதாக உன்னை துதித்தேன் சீரும் சிறப்பும் செல்வாக்கோடும். பேறு பதினாறும் பெறவழி வகுப்பாய் எம்குல பெண்கள் கண்ணீர் துடைத்து. தம் கழுத்ததனில் மாலைகள் சேர்க்கவும் மழலை பிறக்கவும் மனம் வைத்தருள்வாய்.